அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தைக்குரிய இறுதி கடனை செய்த பின்னே ஆட்சி பொறுப்பை நீ ஏற்பாய் என்று பரதனிடம் கைகேயி கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு. துக்கமெதும் கொள்ளாதே துணிந்தடைவாய் பரிசே, இக்கணத்தில் இருந்தே நீ இந்நாட்டின் அரசே, தக்கதொரு நேரத்தில் தந்தை கடன் புரிந்தே அக்கணமே அறைந்திடுவாய் அரசன் என்று முரசே. இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். துக்கமெதும் கொள்ளாதே துணிந்தடைவாய் பரிசே என்ற முதல் வரிக்கான விளக்கம். மகனே, நடந்தவை எதையும் எண்ணி நீ உள்ளத்திலே கவலை அடைய வேண்டாம், துக்கம் அடைய வேண்டாம். அதற்கு பதிலாக உன் தந்தையிடமிருந்து நான் உனக்காகவே வாங்கிய இந்த நாட்டை என்னிடமிருந்து ஒரு நல்ல பரிசினை பெற்றுக் கொள்வதைப் போலவே பெற்றுக்கொள்வாய். இக்கணத்தில் இருந்தே நீ இந்நாட்டின் அரசி, ஏனென்றால் இந்த கணத்தில் இருந்தே இந்த நாட்டின் அரசன் நீதான் என்பதை நீ மறவாதே. தக்கதொரு நேரத்தில் தந்தை கடன் புரிந்தே, தகுந்ததொரு நேரத்தில் மரணமடைந்த உன்னுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி கடனை நீ செய்து முடித்த பின்னே அக்கணமே அறைந்திடுவாய் அரசன் என்று முரசி. அந்த கடனை முடித்த அடுத்த கணத்திலே உடனேயே இந்த நாட்டின் மன்னன் நீயே என்பதை முரசறைந்து இந்த மக்களுக்கு, நாட்டு மக்கள் யாவருக்கும் நீ அறிவிப்பாய் என்று கூறினாள். இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.